எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, glutathione. என்ன டாக்டர் அது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு கெமிக்கல் உடம்புல. இது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து உடம்புக்கு நம்ம கிடைக்குதுங்க. இதனால் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லிவரில் பிரச்சனை, அப்புறம் ஹார்ட்டில் பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, மூளையில் பிரச்சனை, உடம்புல உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாத்துலேயும் பிரச்சனைனா இந்த glutathione நிறைந்த உணவுகள் நான் சப்ளிமெண்ட் நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கு முழு நிம்மதி, முழு சக்தி கிடைக்குது. சரி டாக்டர், இது எப்படி எங்கே வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா glutathione சப்ளிமெண்ட் சொல்லிட்டு நிறைய கிடைக்குது. நானே ஒரு வீடியோவில் உங்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். அது பல ஃபாலோவர்ஸ் பார்த்துட்டு டாக்டர் அது கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, நீங்கள் நேச்சுரலாக ஃபுட்லேயே அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டனால உங்களுக்காக அந்த ஸ்பெஷல் வீடியோ இது. glutathione வந்து ஃபுட்லேருந்து முழுமையாக கிடைக்குமான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்னென்னா நம்ம ஃபுட்டு தேடி தேடி சாப்பிட்ணும். உங்களுக்கு ஃபுட்டில் இருந்தால் வேணும் அப்படின்னு நான் சொல்கிற உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு வந்து டைம் இல்லை, நான் வந்து அப்படியே சப்ளிமெண்ட்டாக சாப்பிட விரும்புன்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனல்லையே வந்து வீடியோ இருக்குது. அதை நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்கை போடுறேன். அதை நீங்கள் பார்த்து அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். சரி, இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு ஐந்து வகையான உணவுகள்லேருந்து glutathione கிடைக்குது. இந்த குளூட்டதயானை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது நான் சொன்ன விஷயங்களை விட ஒரு சூப்பரான விஷயம் நீங்கள் விரும்புவீங்க. என்ன நன்மை தெரியுமா? அது ஸ்கின் அப்படியே பிரைட்டாகும், ஒயிட்டாகும், அப்படியே பளபளக்கும், மினுமினுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த glutathione main effect பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸை சரி பண்ணுறக்கூடிய வேலை தான். அப்படி இது சரி பண்ணி உடம்புல உள்ள அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றுது, டாக்ஸினை வெளியேற்றுது, செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருந்தால் அதை ரிப்பேர் பண்ணுது. இதெல்லாம் அது பண்ணுறதுனால இதோட எஃபெக்டாக நம்ம ஸ்கின் வந்து அப்படியே நல்லா மினுமினு பளபளக்கும். நான் சொல்கிற உள்ள உள்ள பிரச்சனைகளுக்கு இது மருந்தாக இல்லாட்டாலும் ஸ்கின்னு பளபளக்குன்னு சொன்னால் உங்களுக்கு அது கண்டிப்பாக தேவையான விஷயமா தான் இருக்கும். அது எனக்கு தெரியும். இதுதான் சீக்ரெட்டு. உங்களுக்கு தோலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாங்க அந்த உணவுகளை வரிசையாக பார்த்துடலாம். குளூட்டதயானை நேச்சுரலாக வச்சுருக்க உணவுகளில் முதலாவது பார்க்கக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா காசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இந்த மூணும் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே glutathione இதில் இருக்குது. இதை சாப்பிடும்போது அப்படியே நம்ம உடம்புக்கு கிடச்சிரும். இது போக அவக்கடோ ஃப்ரூட் இருக்கு இல்லையா, பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம், அதுவும் இதே மாதிரி தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா கீரை வகைகள், எல்லா கீரையுமே நல்ல கீரைங்க. இதில் glutathione இருக்குது. அப்போ நான் சொன்ன இந்த உணவுகளை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா நேச்சுரலாக உங்கள் உடம்புக்கு glutathione கிடச்சிரும். உங்கள் ஸ்கின் அப்படியே பளபளக்கும். வெங்காயம் மற்றும் பூண்டு, கார்லிக் அண்ட் ஆனியன், இதை வந்து நம்ம உணவில் சேர்த்துட்டு வரோம் இல்லையா, இதை சாப்பிடும்போது இயற்கையாகவே சேர்றதுக்கு உதவி பண்ணுது. இது போக அடிஷ்னலாக வைட்டமின் சி மற்றும் இ சத்துக்கள் நிறைந்த Orange, papaya, kiwi, berries, almond, sunflower seeds இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளூட்டதயான் கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. என்ன டாக்டர், நான்வெஜ் ஃபுட்டில் ஒன்றுமே இல்லையா குளூட்டதயான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. மீன், முட்டை, சிக்கன் மற்றும் மட்டன் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே குளூட்டதயான் இருக்குது. அதை சாப்பிடும்போது உடம்புக்கு கிடச்சிரும். இப்போ நான் சொன்ன உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குளூட்டதயானை உடம்போடி கொண்டு வந்து நம்மளுக்கு அப்படியே ஸ்கின்னை வந்து பிரைட்டன் ஆக்குது. இதை விட முக்கியமான விஷயம், உடம்புல வந்து எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணி உடம்புல உள்ள தேவையில்லாத நச்சுக்கள், டாக்ஸின் எல்லாத்தையும் வெளியேற்றுது. அதனால் நான் சொன்ன உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்ருவாங்க, குளூட்டதயானை உடம்போடி பெறுங்க. சப்ளிமெண்ட் வேணும்னு சொல்லக்கூடியவங்க என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்க்கு, அதை பார்த்து நீங்கள் லிங்கை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது முக்கியமான விஷயம் தானே. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.